திருவள்ளுவரின் ஐயன் திருவள்ளுவரின் உயர் கருத்தாழத்தை இவைகளை விட ஒன்று தேவையில்லை. இல்லை. இந்த ஒளிர் கருத்தை 2000 ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லியதன் மூலம் தமிழர் பண்பாடு நாகரிகம் எத்தனை சிறப்புடையதாக முன்னோடியாக திகழ்ந்திருக்கின்றது என்பதை பெருமை கொள்ளலாம்.
சட்டம் நீதிபதி சென்னை உயர் மிகு நீதிபதி சண்முகம் அவர்களே, கட்டுரை கொடுத்து துறை அரங்கிலே இருக்கின்ற வழக்கறிஞர் இருக்கின்ற ஸ்ரீகந்தராஜா அவர்களே, வழக்கறிஞர் வருகை தந்திருக்கின்ற மற்றும் Tamil மக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். இங்கே கட்டுரையை எப்படியெல்லாம் தயாரிக்க வேண்டும் என்பதற்கு அவ்வப்போது வழங்கிய வந்திருக்கிறார். இப்படி பலரும் இங்கு வந்து இந்த ஒரு நல்ல இந்த என்னுடைய நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கட்டுரை ஒரு சில கருத்துக்களை உங்களிடம் சொல்லுவது என்னுடைய கடமையாக. இந்த மாநாடு எப்படி நடத்த, இந்த மாதிரி எல்லாம் இந்த மாநாடு அமைய வேண்டும் என்று முதல் முதல் நடைபெற்ற கலந்துரையாடல் கூட்டத்தில் நான் கலந்து கொண்டவன். அப்படி நடைபெற்ற கலந்துரையாடல் கூட்டத்திலே Tamil செம்மொழி என்று ஒரு உயர்வு கிடைத்த பிறகு, செம்மொழிதான், ஆனால் இன்றைக்கு உலக மத்திய அரசாங்கம் அறிவித்த பிறகு Tamil மொழி அறிவியல், Tamil மொழி மொழிதான் என்று சொல்லுகிற மாதிரி Tamil மொழி சட்ட மொழியும் கூட நீதிமொழியும் கூட என்பதை நாம் சொல்ல, அதற்காக தனி அரங்கம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டேன். அதற்காக பலரிடமும் கட்டுரை வேண்டி எழுத வேண்டும் என்றெல்லாம் இந்த மாநாடை நடத்த ஆய்வாளர் குழு தலைவர்களுக்கும் செயலாளருக்கும் நான் சிறப்பு கடிதங்கள் எழுதினேன். அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு மாண்புமிகு நீதிபதி தலைமையிலே இந்த ஓர் அமர்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மற்றொரு அமர்வு நாளை சட்டக்கலை சொற்கள் மற்றும் மொழிபெயர்ப்பு இன்னொரு அமர்வு நடைபெறுகிறது. இன்றைக்கு தமிழர்களுக்கு பல்வேறு வரலாற்று பெருமைகள் இருக்கிறது. முக்கியமான வரலாற்று பெருமை ஆளுகிற திறமையும் ஆட்சி திறமையும் நீதி பரிபாலனம் செய்யக்கூடிய திறமை. அந்த நீதி பரிபாலனம் செய்யக்கூடிய திறமை எந்த ஒரு நாகரிகத்திற்கு, பண்பாட்டிற்கு, வரலாற்றுக்கு இருக்கிறதோ அந்த மக்கள் தான் முழுமை பெற்ற மக்களாக, வளர்ந்த மக்களாக, பண்புள்ள மக்களாக கருதப்படுகிறார்கள். அந்த வகையிலே தான் தமிழ் நாகரிகம் இன்றைக்கு 6000 ஆண்டுகளுக்கு தோன்றிய நாகரிகம் என்று பலரும் பாராட்டக்கூடிய சிந்துவெளி நாகரிகத்தில் இருக்கிற அத்தனை எழுத்துக்களும் Tamil எழுத்துக்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உயர்ந்து நிற்பதற்கு காரணம் நமக்குள்ள வரலாற்று பெருமைகள் தான். அந்த அடிப்படையில் பார்க்கிற போது இன்றைக்கு 1947க்கு பிறகு சுதந்திரம் அடைந்த பிறகு நாம் இன்றைக்கு இந்தியாவிலே ஆங்கில முறையிலான நீதிமன்ற முறையை ஏற்றுக்கொண்டாலும் அதற்கு முன்னாலே 100 ஆண்டுகள் ஆங்கிலேயர்கள் இந்தியாவை நேரடியாக ஆண்ட போது அவர்கள் எடுத்துக்கொண்ட அப்படியே நாங்கள் எடுத்துக்கொண்டாலும் அங்கங்கே வழக்காறுகளும் அங்கங்கே இருக்கிற பழக்க வழக்கங்களும் சமய முறைகளும் இன்றைக்கும் அதன் அடிப்படையில் நீதி வழங்கப்படுகின்றன. ஆனாலும் கூட எப்படி நாம் அணிவிக்கிற உடை